Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய birthday flex banner P S D files வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம், Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனலை வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. இது போல் நம்ம வெப்சைட்டில் எந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிபைல், பிஎஸ்டி மூணுமே வந்து நம்ம Telegram சேனல் இன்க்ளூட் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் Telegram channel இருக்கீங்கன்னா அங்கேருந்து இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? தென் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். Then anyway thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.